டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் சோனாலிக்கா டிராக்டர் ஒரு பணிக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் சோனாலிக்கால டிஐ ஏழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு ட்ரிபிள் ஐ மாடல் வண்டி விற்பனைக்கு வந்துருக்குங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க ரெண்டாயிரத்தி எட்நூறு ஜெல்ற மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்குது டிஎன் நாற்பத்தி ஏழு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க ஓனர் சிங்கிள் ஓனர் வண்டியுடைய எப்சி இன்சூரன்ஸ் டேக்ஸ் கரண்டில் தாங்க இருக்குது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குங்க பம்பர் அவைலபிளாக இருக்குது ஊக்கு வந்து அவைலபிளாக இருக்குது இதெல்லாம் வண்டியுடைய ஃபிட்டிங்கில் வந்து அவ்வளோவாக இருக்குங்க பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் டுவெல் கிளச் மற்றும் ரிவர்ஸ் பிடி ஆப்ஷனோட வர வண்டிங்க டயர் பாயிண்ட்ஸ் வந்து ஆவரேஜ் ஒரு முப்பது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து இருக்குங்க தாராளமாக ஓட்டமெல்லாம் வந்து ஓட்டிக்கலாங்க இன்ஜின் கியர் கிரவுண்ட் நல்ல தெளிவான கண்டிஷனில் உள்ளதாக சொல்லியிருக்காங்க சோனாலி கலாடியை எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு ட்ரிபிள் ஐ மாடல் வண்டிங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் வண்டி வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க விலை நேரில் பார்த்து பேசும்போது சற்று அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க வண்டி இருக்கும் இடம் கரூர் மாவட்டத்தில் இருக்குங்க கரூரில் செட்டிநாடு சிமெண்ட் ஃபேக்ட்ரிக்கு அருகில் இருக்குங்க ஓனர் தொடர்பு எண் மற்றொரு விலாசம் இரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேங்க சோனாலிக்கால டிஐ எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு ட்ரிபிள் ஐ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மயந்திரம் மற்றும் அனைத்தோதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே